கடைக்கு போறவங்களுக்கு எது வேணுமா? பிஸ்கட் பாக்கெட் கேட்டிங்களா?
ஆ பிஸ் மேரி பிஸ்கட் வாங்கிக்கேன் பெரியம்மாவுக்கு.
சரி. ம் சரி,
நல்ல பெருசு ரெண்டு வாங்கிக்கேன். ஊறுகாய் பாட்டில்,
வாங்கிட்டு வரேன்.
மாவு பாக்கெட்டு மறந்துடுவேன்.
சரி, பாய்.
பாய் பாய், போயிட்டு வா.
தம்பி, இது மஞ்சள் வந்து பெருசா இல்லையாப்பா? நூறு கிராம் இல்லையா?
உனக்கு எவ்வளோ வேணும்?
இது நூறு கிராம் தானா? கால் கிலோவா இருக்கா?
கால் கிலோ நான் போட்டு தர சொல்கிறேன்.
போட்டு தரோம்க்கா.
சரி, கால் கிலோ போட்டு கொடுங்க. கல் உப்பு எடுத்துக்கலாம். இந்த உப்பு எங்க இருக்கு?
பிளாஸ்டிக் மாடல் பிளாஸ்டிக்
அவர் எடுப்பாரு.
திருவாரூர் சேந்தமங்கலம் மயிலாடுதுறை மெயின் ரோட்டில் ஜிஎஸ் சூப்பர் மார்க்கெட் எங்களால் புதிதாக துவக்கப்பட்டுள்ளது. இந்த சூப்பர் மார்க்கெட்டில் அனைத்து பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, முதல் தரம் உள்ள பொருட்கள் மட்டும்தான் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் நாங்கள் வாங்கி வைத்துள்ளோம். மிளகாய் எடுத்துக்கொண்டாலும் சரி, மல்லி எடுத்துக்கொண்டாலும் சரி, பருப்பு வகைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, பெண்கள் பெண்களுக்கு உண்டான ஃபேன்சி பொருட்கள் அனைத்தும் வாங்கி வைத்துள்ளோம். அதே போல் கூல்ட்ரிங்க்ஸ், அனைத்து வகையான கூல்ட்ரிங்க்ஸும் இங்கு வாங்கி வைத்துள்ளோம். மில்க் மிக்கிஸ் ஐஸ்கிரீம் வாங்கி வைத்துள்ளோம். பக்கத்தில் புதிதாக ஒரு காய்கறி கடை ஓப்பன் பண்ணியுள்ளோம். நீங்கள் காய்கறி வாங்கும் இடத்தில் மளிகை பொருட்களும் வாங்கிக் கொள்ளலாம். மளிகை பொருட்கள் அனைத்தும் மிகவும் தரமாக வாங்கி வைத்துள்ளோம். அனைத்து குழந்தைகளுக்கான தின்பண்டங்கள் வாங்கி வைத்துள்ளோம். அரிசி வகைகள், அனைத்து அரிசி வகைகளும் முதல் தரமான அரிசி வகைகள் வாங்கி வைத்துள்ளோம். நீங்கள் எங்கள் கடைக்கு வந்து தரமான பொருட்களை வாங்கி செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
தேங்க்ஸ்ங்க. இந்த நூடுல்ஸ் நல்லா இருக்கும். இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இது நல்லா இருக்கும்.
பை ஒன் கெட் ஒன்னா?
ம் இது வாங்கவா?
வாங்க.
போன தடவை வாங்கினோம்ல, நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருக்கு.
ம் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன், ரெண்டுக்கு ரெண்டு ஃப்ரீ. ஆ
ஆ.
ஜீரா ரைஸு, காஃபி தூள், இங்கே த்ரீ ரோசஸ். ஆ சேர்த்து போட்டுக்கலாம்ப்பா, எடுத்துட்டு வரேன்.
இது ஆ சரி.
இது ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ தானே?
ஐம்பது கிராமும் நூறு கிராமும் வாங்கினா ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ.
அது இல்லக்கா.
நல்லா இருக்கு. ஆனால் இது ட்ரை பண்ண நல்லா இருக்கு.
ம், அதான் அதான் சொன்னேன்ல, நம்ம வீட்டில் அதான் யூஸ் பண்ணுறோம்.
ம்
இப்போ நல்லா இருக்கா?
போன தடவை வந்து இதுதான் வாங்கன்னு நினைக்கிறேன்.
இது வாங்கு.
இது வாங்க.
புதுசு எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம்.
சரி.
வேற லெவலு பெண்களுக்கு உண்டான அனைத்து ஐட்டம் வீட்டில் எல்லாரையும் அழைச்சிருவாங்க.
ம் ம்
எல்லாமே ஒன்றும் பாக்கி இல்லாமல் வாங்கி வச்சுருக்கோம் பாருங்க.
ம்
இது வந்து எல்லாமே தரமாக நியாயமான ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
சரி சரி.
ஒன்றில் கூட ரேட்டு கூட இருக்காது. நல்லா கம்பேர் பண்ணி பார்க்கலாம்.
வாங்க.
கடல மிட்டாய் வாங்குமா? இதுதான் நல்லது உடம்புக்கு.
முறுக்கு வாங்குமா.
கடலை மிட்டாய் தான் நல்லது.
அது வாங்கு, அது இது பாக்கெட் வாங்கிக்கலாம்.
ம் இது என்ன கமார்கட்டு? கமார்கட்டுடா. எவ்வளவு? எழுபது ரூபா. ஏ அப்பா, இது எவ்வளவு? அறுபத்தஞ்சு ரூபா. வா,
பூண்டூர் சார் அப்படியா?
பூண்டு ஊறுகாவா?
ம் மையில் ஏற்கனவே ஒன்று வந்துச்சா?
சாப்பிடுவோம். ஒரு மாதம் ஒன்று ஒன்று வாங்கிக்குவோம்.
ஆனால் அதானே வாங்கிட்டான் பாரு.
ஆனால் ஏடிஎம் கார்டும் வீட்டில் இருக்கு.
இது பேங்க்.
ஏங்கோ
ம் ஒன்று போதுமா?
ஒன்று போதுண்டி சும்மா.
அது ஸ்டிக்கர் ஒட்டாதது அக்கடை கொடுத்து விட வேண்டியது தானே.
அவ்வளோதான். பால் போட்டியாப்பா? போட்டாச்சு.
அரைக்க
அவ்வளோதான்.
போட்டாங்க.
ஏழாயிரத்துக்கு மேலே வந்துட்டா.
ஏழாயிரத்தி முப்பத்தி ஏழு.
செவன் குறைஞ்சி வர மாட்டேங்குது.
ம்
மாச ஜாமான் எப்போதுமே வாங்குறதுன்னா அந்த அந்த ஸ்டாண்டர்ட் வந்துடும்.
வந்துடும்.
அது
இதில் என்ன மிஸ் பண்ணியிருக்கேன்னு யோசி.
மிஸ் பண்ணது வந்து எண்ணெயெல்லாம் இருக்கு.
மிஸ் பண்ணது வந்து எனக்கு ஸ்நாக்ஸ் தான்.
என்ன ஸ்நாக்ஸ் தான் நிறையா வாங்கியிருக்க. அப்புறம் என்ன
ஆ ஜி முப்பத்தி
என்ன வாங்கி என்ன?
கேக்கு வாங்கினேன், ஜூஸ் வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம்
ஆ ஒன்று.
ஐம்பத்தஞ்சு.
ப இது பட்டரு, பீனட் பட்டர் வாங்கியிருக்கேன்.
ம்
அது அது அப்புறம் இந்த கான்ஃப்ளெக்ஸ், கெரான்ஸ் காம்ப்ளெக்ஸ், சி கார்ன்ஃப்ளெக்ஸ்.
ம் ஆ அப்புறம் அதெல்லாம் அப்புறம் அதெல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான்.
அது ஸ்நாக்ஸ் கிடையாது.
ஸ்நாக்ஸ் தான் அதெல்லாம், ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான்.
ஆமாம், அது கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவோம். ஆயில் ஃபுட்டு தானே உங்களுக்கு.